நம்ம இன்னைக்கு Thengai Paal Murukku எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் பால் முறுக்கோட ஸ்பெஷாலிட்டியே இது வந்து நல்ல ஒயிட் கலரில் நல்ல கிறிஸ்பியாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் அதிக குவான்டிட்டியில் செஞ்சு ஸ்டோர் பண்ணிவிட்டு ரொம்ப நாள் வரைக்கும் சாப்பிட முடியும், கெட்டு போகாமல் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபிஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil.
First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் முக்கால் கப் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கைவிடாமல் இதை நல்லா வறுத்துக்கோங்க. லேசாக வாசம் வர ஆரம்பிக்கும், அது வரைக்கும் வறுத்தா போதும். ஆனால் உளுந்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிடக்கூடாது. உளுந்தோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா முறுக்கோட கலர் வந்து நம்ம பொரிச்சு எடுக்கும்போது ரொம்ப டார்க் கலரில் வரும். murukku நல்ல ஒயிட் கலரில் இருக்கணும்னா இதுதான் முக்கியமான டிப்ஸு. உளுந்து வந்து கண்டிப்பாக வறுக்கும்போது கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இப்போ நம்ம முக்கால் கப் அளவு உளுந்து சேர்த்துருக்கோம்ல, இந்த அத்தனை உளுந்தையும் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. நம்ம வந்து உளுந்துடைய மாவை தான் கணக்குக்கு எடுத்துக்குவோம். இப்போ உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சூடாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சுருங்க. நம்ம வறுக்கும் போதே தெரியும் நல்ல மணம் வரும். இது முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கணும். இப்போ முழுமையாக ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்தை சேர்த்துருங்க. உளுந்து வந்து முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உளுந்தை நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச உளுந்தை இப்போ நம்ம ஜலிக்கணும். இப்போ நம்ம இந்த உளுந்து மாவை மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு உளுந்து மாவு எடுத்தீங்கன்னா அதே கப்பில் நாலு கப் அளவு அரிசி மாவு எடுக்கணும். பச்சரிசி மாவு, வறுக்காத பச்சரிசி மாவு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ நம்ம உளுந்து அளந்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவு உளுந்து மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஜலிச்சிடலாம். இந்த மீதம் இருக்கிற உளுந்து இதை வந்து நீங்கள் ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டுட்டு எப்போ நீங்கள் அடுத்து murukku செய்கிறீங்களோ அந்த ஸ்டேஜில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ரெசிபிக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உளுந்த மாவை கொஞ்சம் கூட கப்பி இல்லாமல் ரொம்ப ஃபைன் பவுடராக ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இருக்கிறதுலையே பொடி ஜல்லடை எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் அதிக குவான்டிட்டியில் murukku செய்ய போகிறீங்கன்னா மில்லில் கொடுத்து கூட மாவை பொடிச்சிக்கலாம். ஓகே, இப்போ இது ஒரு உரமாக இருக்கட்டும். நம்ம வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம். Thengai Paal முறுக்குன்றதுனால கண்டிப்பாக தேங்காய் பால் எடுக்கணும். அதுக்கு நான் இன்றைக்கி பாதி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நம்ம இப்போ வடிகட்டணும். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு சன்னி வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துட்டு நல்லா பிழிஞ்சு பால் எடுத்துக்கோங்க. பிழிஞ்சு வர்ற சக்கை இருக்குல்ல, அதை மறுபடிக்கும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கப்பளவு தண்ணி சேர்த்து மறுபடிக்கும் அரைச்சிட்டு இது போல் பிழிஞ்சு எடுத்துருங்க. இந்த தேங்காய் பால் பத்தலைன்னா மீதம் இருக்க மாவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்து கூட பிசைஞ்சிக்கலாம். இப்போது தேங்காய் பால் வந்து ரெடி ஆயிருச்சு. நான் மொத்தமாக தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். இது முதல் பால், நல்ல கெட்டியான பால். இது வந்து நம்ம சக்கை எடுத்தோம்ல, அதில் மறுபடிக்கும் தண்ணி ஊற்றி செஞ்ச பால். ஃபஸ்ட்டு அந்த கெட்டியான பாலை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டதுன்னா இந்த தண்ணியான பால் யூஸ் பண்ணுங்கள். இதுவும் பத்தலைன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக மாவு பிசைகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ தேங்காய் பால் தயாராகிருச்சு. நம்ம இப்போ மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஏற்கனவே ஜலிச்சு வச்சுருந்தோம்ல உளுந்து மாவு, அது இந்த பாத்திரத்தில் இருக்குது. நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவு உளுந்து மாவு எடுத்திருந்தேன். ஸோ இதே கப்பில் நாலு கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுக்கணும். வறுக்காத பச்சரிசி மாவு, நீங்கள் வீட்டில் தயார் பண்ணது, அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கின பச்சரிசி மாவு கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த உளுந்து மாவு பச்சரிசி மாவு இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகுறது போல் நல்லா இது போல் கலந்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எள்ளுக்கு பதிலாக சீரகம், ஓமம் இதெல்லாம் கூட சேர்க்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம சேர்த்துருக்க உப்பு மாவோட எல்லா இடத்துலையும் பரவணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து murukku மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டான மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தேங்காய் பால் எல்லாமே கன்சியூம் ஆயிடுச்சு. மாவில் சேர்த்து பிசைஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. ஸோ நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்து சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா லேசாக வந்து சூடு பண்ணி அதை உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லா மாவுலையும் படுறதளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பட்டர் சேர்க்கறதுனால நல்லா கிறிஸ்பியாக வரும். பட்டர் வந்து நான் சொல்லியிருக்க அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூனே கரெக்டாக இருக்கும். அதிகமாக சேர்த்துட்டோம்னா மாவு வந்து நம்ம எண்ணெயில் போடும்போது murukku உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நான் இதில் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு வந்து நூறு எம்எல் கப் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நூறு எம்எல் அளவு கப்பு நீங்கள் எடுக்கும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர், பாதி தேங்காய் இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சாஃப்டான மாவு ரெடி ஆயிருச்சு. இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சிலிண்டர் ஷேப்க்கு உருட்டிக்கோங்க, நம்ம murukku அச்சில் வைக்கிறதுக்காக. ஒவ்வொரு டைம் மாவு எடுக்கும் போதும் மீதம் இருக்க மாவு காயாமல் இருக்கிறதுக்கு அதை ஒரு ஈர துணி வச்சு கவர் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் குறைவான murukku செய்ய போகிறீங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. அதிகமான குவான்டிட்டியில் செய்யும்போது மாவு சீக்கிரமாகவே காயறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி காஞ்சாலும் murukku ஒழுங்காக வராது. ஸோ இந்த மாதிரி ஈர துணி வச்சு கவர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு வராது. இப்போ பாருங்கள், murukku உரல் வந்து ரெடியாக இருக்குது. இது உள்ள நம்ம என்ன அப்ளை பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா மாவே நம்ம சாஃப்டாக பிசைஞ்சிருக்கிறதுனால கரெக்டாக இருக்கும் பிழியறதுக்கு. நான் வந்து தேன்குழல் அச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த அச்சு வேணாலும் எடுத்துக்கலாம். ஸ்டார் அச்சு இந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். இது உள்ளே நம்ம மாவை ஃபில் பண்ணிவிட்டு இப்போ பிழிய ஆரம்பிச்சிடணும். அதுக்கு ஒரு எண்ணெய் தடவின பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் நான் இப்போ காமிக்கிறது போல் பிழிஞ்சிக்கோங்க. முடிஞ்சளவு ரவுண்ட் ஷேப்பில் பிழிய பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம பழக பழக murukku வந்து அழகாக பிழிய வந்துடும். இந்த மாதிரி செஞ்சுட்டு அந்த கார்னர் அந்த எட்ஜ் இருக்குல்ல, அதை நல்லா ஒட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம இதை எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இதை கையில் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு முறுக்கை இது போல் உள்ளே சேர்த்துருங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தான் murukku வந்து நல்லா எண்ணெய் குடிக்காமல் வரும். முறுக்கை எண்ணெய் உள்ளே சேர்த்ததும் சலசலன்னு சத்தம் கேட்கும். இந்த மாதிரி பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும். இதெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா murukku வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நல்லா மொறுமொறுவாக வரது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெளியில் எடுத்துருங்க. இதே போல் மீத இருக்க எல்லா முறுக்குகளையும் பொரிச்சு எடுத்துடலாம். ஒரே டைமில் ரெண்டு மூணு murukku வரைக்கும் நீங்கள் வந்து எண்ணெயில் சேர்த்துடலாம். கடாயோட சைஸை பொறுத்தது. உங்களுக்கு முறுக்கை டைரெக்டாக இது போல் எண்ணெயில் சேர்க்குறதுக்கு பயமாக இருந்ததுன்னா அரிகரண்டி இருக்குல்ல, அதை திருப்பி வச்சுட்டு அதில் முறுக்கை பிழிஞ்சிட்டு இது உள்ளே வந்து அந்த கரண்டியோடவே சேர்த்துருங்க. இந்த டிப்ஸ் வந்து நான் நிறைய murukku வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டவ்வை வந்து இடையிடையில மீடியம் ஃப்ளேமில் அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு முறுக்கை பொரிச்சுக்கோங்க.
ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு பொரிக்கணும். நம்ம வந்து உளுந்தோட கலரை சேஞ்ச் ஆகாமல் வறுத்ததுனால கொஞ்சம் கூட murukku கலர் மாறாமல் நல்ல ஒயிட்டிஷ் கலரில் வரும். அதிக நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிக்கக்கூடாது. அந்த மாதிரி பொரித்தாலும் முறுக்கோட கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்கள், நான் சொன்னது போல் சத்தம்லாம் அடங்கிட்டு அந்த நுரையெல்லாம் அடங்கிட்டு murukku சூப்பராக தயாராக இருக்குது. இதை நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீத இருக்க எல்லா மாவுலையும் நம்ம murukku பொரித்து எடுத்துடலாம். இந்த தேங்காய் பால் முறுக்கில் நம்ம தேங்காய் பால் சேர்த்து பிசைஞ்சிருக்கிறதுனால நல்ல ஒரு மைல்டான ஸ்வீட்னஸோட நல்ல ஒரு ஃப்ளேவரோட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வெரைட்டியான murukku ரெசிபிஸ் இருக்குது. அது எல்லாத்தோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணும்னா செக் பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Thengai Paal Murukku உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.